நான் பரலோக வாசியர் குறையறை என்று சோமுகன் தன்னை
என்ன எதாவது வச்சுக்கிறியா?
உரமாகிய வீணமதாகிய கொன்றேன். அவுணர் சேனை
ஆவுடர் சேலை.
அவுணர் சேனை அறவே ஐந்திர கையிலாயம் சென்றேன். வாமனமாகி வாமனமாகி நின்று நிமிர்ந்து அளந்து வளர்ந்திட ஓட்டி நின்று நிமிர்ந்து அளந்து வளர்ந்திட ஓட்டி நம நாராயணா வென்று நம நாராயணா வென்று அன்று அன்று பொழுது நோயாட்டி பிரகலாதனல் அன்று வெகுண்டு மிரண்டு கத்துணை காட்டி நரசிம்மமாய் தசரதற்கு தசரதற்கு சித்திரமிகத்திடோ மகுத்துர குணகரவை மோகன் ஸ்ரீராமனாகி சுத்தமுள்ள விஸ்வாமித்திர உழைத்த மொழி போல் நடந்த யோகன் மகானுபாவன் பத்தினி ஜனகனை மெத்த மமனம் முடித்து அத்தியாகன் பரசுராமனோடு புனைந்து மலர்ந்து சினந்து ஊற்றி அயோத்தி பெற்றேன். நாடு கடந்து நடந்து ஐதையோடு ஊற்றேன் சிற்றல்ல வாக்கால் நாடு சென்று குகனோடு தேசமுறை ஆற்றேன் பாலினை பெற்றேன். ஏழு லட்சுமணனோடு மூவரும் ஈடு இல்லாமலே கூடுமறை உரியும் பெற்றேன். பஞ்சவாடிவில் சிங்கமுள்ள சூர்பனகை மாறுபட்ட ரகுபடி கோரத்தலவாக வீரகோதனமாந்தநாதன் அதிவினோதன்.
ஆரவாரமாக மாறி சந்தன வெறித்து நேரமும் இளைய தூதன் இலங்கை தோழல் நீரன் ராவணன் தன்னை வேறறித்திட வாடி எங்கட மாருதி படை வேறறித்திட வாடி எங்கட மாருதி படை மாவானவத்தோடு பிச்சுக்கடாய்களை கொண்டு மாறன் அதிவிரோதன் நான் மாதவ யாதவ கோபியன் நீலைகளாடி பூதகியாளை சேத செய்துமே பாதகமாகவே ஓடி சகலன் தன்னை பாதமரையான் மெலிந்திட தாடி காளிங்கன் தன்னை ஆடியார் கல்லா ஆடியார் கல்லா பத்து தரு ஊத்தமர்க்கு நச்சு தரு சீலன் பத்து தரு ஊத்தமர்க்கு நச்சு தரு சீலன் பத்து தரு ஊத்தமர்க்கு நச்சு கிருஷ்ணா.
கொய்தா கொய்தா. ஐயா திருப்பதிக்கு போய் வந்தேன் நாராயணா. ஐயா திருப்பதிக்கு போய் வந்தேன் நாராயணா. திருவோட்டாடி வந்த கோவிந்தமே, அங்க ஒரு கம்பங்கொல்ல நாராயணா, அங்க கம்பங்கொல்ல நாராயணா, அவன் வெற்றி போகிறான் நாராயணா. ஐ ஐரவதி கம்பங்கட்டி நாராயணா. ஐயா கொல்லக்கார பாத்தி விட்டான் நாராயணா, அவன் கொல்லக்கார பாத்தி விட்டான் நாராயணா. கோவிந்தா கோவிந்தா.
மாதவா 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 மாதவா
ஆண்டவா, சுவாமி
மாதவா, உலக ரட்சிகன் எம்பெருமான மோ நாராயணன், கமலக்கண்ணன், கார்மேகவண்ணன், லட்சுமி சமேதன், பாண்டவர் தூதன், லீலா வினோதன், கமலபாதன், நந்தநந்தனன், மதுசூதனன், ரகுநாயகன், வைகுந்தவாசன மோ நாராயணன் எப்ப வருவார், நமக்கு அருள் காட்சி எப்ப கொடுப்பார் அப்படி என்று அவரவர்களும் அடியார்கள் எல்லாம் சார சாரியாக வரிசை வரிசையாக கூட்டம் கூட்டமாக குவில் குவிலாக நின்று பகவானை காண வேண்டும் அப்படி என்று எல்லோரும் நிந்தா துதி செய்து கொண்டிருக்கின்றார்களா?
ம் ஆ ஆ ஆமா ஆ ஆ ம் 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 ஆ ஆ ம் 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 கோவிந்தா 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 கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருமகள் மனம் நாடு எங்கள் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
அப்ப நமோ நாராயணன் வரும்பொழுது இவர் நாராயணன்
நாராயணன்
நாராயணன்.
எல்லை உண்டவர் அவர் மண்ணை உண்டவர்.
என்னை உண்டவர் இவர் மண்ணை
ஆண்டவா சுவாமி, குடும்பத்துல குழப்பம் உண்டாகிட்டு சுவாமி.
கடவுளே, என்னடா
எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருக்காங்க. என் குடும்பத்துல பொல்லாத சண்டை நடக்குது ஐயா. நான் இல்லடா, நீ பண்ண வேலை தான் கோயிந்தா நாராயணா.
என்ன சொல்ல நடக்குது? நான் என்ன நான் என்ன செய்தேன் சொல்லு?
ஐயா எல்லா வீடு ஏமா எல்லா வீட்லயும் ஆடு மாடு வளர்க்குறாங்க.
ஆடு மாடுகளை வளர்க்குறாங்க.
டெய்லி போய் கூத்து ஆட போறிய மனுஷா, ரெண்டு கோழி குஞ்சு வாங்கி வரக்கூடாதா?
ஆ கோழி குஞ்சு ஆ
கோழி குஞ்சு என் ஊருக்கு பக்கத்துல மடப்பட்டு சந்தை, இன்னாட்ட மதுரை சந்தை சந்தை.
ஆ மலை மலைப்பட்டு சந்தையா முகையூர் சந்தையா?
ஆமா, வெள்ளிக்கிழமை முகையூர் சந்தை, வெள்ளிக்கிழமை முகையூர் சந்தை, ஞாயிற்றுக்கிழமை மடப்பட்டு சந்தை.
ஆ ஆ ஆ சந்தை கதையெல்லாம் கேட்க வந்துக்கிறது பகவான்.
என்ன பண்றது, குடும்ப கோளாரா போச்சு.
ஆ சரி சரி. என்ன ஆச்சு குடும்பத்தில் சொல்றேன்.
ஒன்னால குடும்பம் பிரிச்சு பண்ணிக்கிட்டேன்.
ஐயா ஐயா பொட்டாட்டி குஞ்சு காட்டுறான்னு குஞ்சு வாங்கிட்டு வந்தேன் ஐயா.
கொட்டை கொட்டையா பேச கூடாது பகவான்கிட்ட. என்ன குஞ்சு?
கோழி கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
கோழி குஞ்சு. ஆ ஆ ஆ
எந்த குறையும் இல்லை. ஒம்பது முட்டை இட்டுது ஐயா. அதில் ஒம்பது கூடாகல, ஒரே ஒரு குஞ்சு தான் பொரிச்சுது.
கோழி குஞ்சு.
ஆமாம், அந்த ஒரு குஞ்சியும் நாலு நாளாக என் பொண்டாட்டி தேடி கடலை கிடைக்கல.
ஆ ஆ ஆ
வீட்டை போனால் ஓத்த மாட்டு விழுது.
ஆ
ஆனால் இது மாதிரிலாம் பண்ணியாடா படுபாவி சண்டாளா.
அப்படின்னு ஆ ஆ ஆ மொட்டை மொட்டையாக பேசாதடா, அதே கோழி குஞ்சுடா.
ஆ உன் இருந்தது ஒரு குஞ்சு தூக்கி முடித்து குஞ்சு இல்லாத வீட்டுக்கு வராதடா அப்படின்னு பெரிய சண்டை. கோழி குஞ்சு சாமி உன் கருடம் இல்லையா, அது தூக்கிட்டு போயிடுது ஐயா.
ஆ ஆ கருட பகவான், கருட பகவான் வந்து கோழி குஞ்சு தூக்கி போடுது, அது கழுவா இருக்குண்டா.
அது எந்த கழுவோ.
அதனால வேண்டி இந்த நேரத்தில் நமோ நாராயணன்.
நாராயணன் யாரு?
இவர் யார் தெரியுமா? சத்திய உலகம், வைகுந்தம், கைலாயம், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஆக்கல், அழித்தல், படைத்தல், சிருஷ்டி, திதி, சங்காரம் சொல்லக்கூடிய வைகுந்தமா பெருமா வைகுந்த வாசன் நமோ நாராயணன்.
ஆ ஆ கைலாயம் பிரம்மா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா சொல்லக்கூடிய வாசல் நாராயணன்.
இவரே யாகம்.
அப்பா உங்களை தான் தேடி இருந்தோம்.
ம் அப்பேற்பட்ட நமோ நாராயணன்.
என்னடா பின்ன? ஆ
இவர் அண்டாத சிங்கம்,
அண்ணா சிங்கம்,
அண்டாத சிங்கம்,
ஐயா அண்டாத சிங்கம்,
ஐந்தெழுத்தோரான சிங்கம்,
ஐந்தழுத்தோரான சிங்கம்,
ஐந்தெழுத்தோரான சிங்கம்.
ஐந்தழுத்தோரான சிங்கம்,
இவர் முன்னான சிங்கம்.
ஐயா முன்னாட சிங்கம்,
இவர் மும்மூர்த்தி முதல் சிங்கம்.
மும்மூர்த்தி முதல் சிங்கம்,
இவர் பெண்ணான சிங்கம்.
சிங்கம்
இவர் பெண்ணான சிங்கம்.
பெண்ணான சிங்கம்,
இவர் பிரமனை படத்தட்ட சிங்கம்.
பிரமனை படைத்திட்ட சிங்கம். இழுக்க முடியல ஒண்ணும்.
ஐயோ சண்டாள கொள்ள சிங்கம்.
சண்டாள கொள்ளு சிங்கம்.
இவன் சாரங்க பாணி சிங்கமே.
துவாரகை கண்ணா, துவாரகை கண்ணா, துவாபகை கண்ணா,
கோகுல நாயகனே,
துவாரகை கண்ணா, திரௌபதை அண்ணா, கோகுல நாயகனே,
வசுதேவகி பாலகனே,
வசுதேவகி பாலகனே, நீங்கள் தோன்றிய ஆளில் தந்தையும் தாயும் கந்த திரை தனிலே ஆ சோலை மனை தனிலே. கோவிந்தா கோவிந்தா.
நாராயண நாராயண வைகுந்த வாச கமல கண்ணா நாராயண நாராயண ஏன் சொல்றாங்க?
கண்ணா எங்க
கோவிந்தா கோவிந்தா ஏன் சொல்றாங்க?
தெரியலங்க.
நாரம் என்றால் ஜலம், ஜலம் ஜலத்தை அந்த திருப்பாறு கடலில், அந்த திருப்பாறு கடலில்.
ஜலம் ஜலம் ஆ ஆஹா ஏ.